அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அதே மாதிரி புதிதாக வருபவர்கள், என்னுடைய சேனலை வந்து பார்ப்பவர்கள், என்னுடைய பகிர்வுகள் பற்றி கருத்திடுபவர்கள், அப்படி வந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்தி அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அது எனக்கு என்னை போல வளர்ந்து வருகின்றவர்களுக்கு அது வந்து சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அண்மையில் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய முயற்சிகள் காரணமாக யாழ்ப்பா வைத்தியசாலையினுடைய அந்த வேலை இல்லாத தொண்டர்களுக்கு சுகாதார அமைச்சு மீண்டும் வேலைக்கு போக சொல்லி அனுப்பியிருந்தார்கள். இது வந்து நேற்று முன்தினம் எல்லாமே வந்து இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், திருப்பி அவர்களை வேலைக்கு எடுத்து விட்டு திருப்பி 34 பேரை வேலையால் நிப்பாட்டி விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த 34 பேருக்குமான வேலைகளை என்ன செய்வது, இது சம்பந்தமான முயற்சிகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னால் முடிஞ்ச வரை முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த 34 வேலையால் இடைநிறுத்திய அத்தனை அந்த 34 பேருக்கும் வந்து எப்படியாவது வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதில் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கிறார். ஒன்றில் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளிடம் பணம் வாங்கி அவர்களுடைய பெயர்களில் தொழில் முயற்சியை ஆரம்பித்து அந்த வருகின்ற லாபத்தை எடுத்து அங்கே வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கு கொடுப்பது, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் இருக்கின்ற தன்னிடம் இருக்கின்ற திட்டத்தை பயன்படுத்தி விளையாட்டு கிளப்புகள், அதாவது வந்து இளைஞர்களுக்கான விளையாட்டு கிளப்புகளை உருவாக்கி அதன் ஊடாக வருகின்ற வருமானத்தை அங்கே பணியாற்றுகின்ற அந்த 34 இளைஞர்களோ எத்தனை இளைஞர்கள் வேலை செய்கிறார்களோ அவர்களை பிரித்தெடுப்பது. தனக்கு வந்து எந்த வருமானமும் தேவையில்லை, தான் இருக்கின்ற வருமானம் தனக்கு வருகின்ற பாராளுமன்றத்தில் வருகின்ற வருமானத்தில் வந்து தன்னால் முடிஞ்ச சமாளிக்க முடியும். ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக தான் ஓடிக்கொண்டிருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து தகவல் வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு அனுர அரசாங்கம் அல்லது வந்து சுகாதார அமைச்சு சொல்லுகின்ற அந்த முடிவுகளை அல்ல அவர்களால் அறிவிக்கப்படுகின்ற எழுத்து மூலம் அறிவிக்கப்படுகின்ற முடிவுகளை கூட யாழ்ப்பா போதனா வைத்தியசாலையினுடைய பீடாதிபதியாக இருப்பவர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்ற பொழுது இங்கே யாரு பெரியவர் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழுகிறது. குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி பெரியவரா, அனுரா அரசாங்கம் பெரியவரா, அனுரா ஜனாதிபதி அனுரா அவர்கள் பெரியவரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழுகிறது. இந்த வேளையில வந்து வாழ்நாள் பூராவும் தான் வைத்தியராக யாழ் போதனா வைத்தியசாலையில வைத்தியராக கடமை ஆற்றுவேன் அப்படின்னு சொல்லி அண்மையில ஒரு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிச்சிருந்தார். இவரோடு உடந்தையாக ஒரு சில தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோடு உடந்தையாக நிற்கிறார்கள். என்று சொன்னால் அந்த ஊழல்களில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருமே ஒன்றாக தான் இருப்பார்கள். நான் இதுக்கான விளக்கங்கள் எல்லாமே என்னுடைய பகிர்வுகளை நம்ம முடிஞ்ச வரை சொல்லிட்டேன். ஆனாலும் இன்றும் அவர் டாக்டர் அந்த டாக்டருக்கு ஆதரவாக வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். வைத்தியசாலையில் பணிபுரிபவர்கள். காரணம் என்ன சொன்னால் எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக சேர்ந்த ஊழல்வாதிகள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு தகவலை வெளியிட்டிருக்கிறார் நேர்லையினூடாக. குறிப்பிட்ட அந்த வைத்திய அதிகாரி இந்த 34 பேரை வேலையால் நிறுத்தியது மட்டுமில்லாமல் அவருக்கு வந்து கனடாவில் சொத்து இருக்கிறது, லண்டனில் சொத்துக்கள் இருக்கிறது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசங்களில் வேண்டிய அந்த ஊழல் காசுகள், சுத்துமாத்து காசுகள், கட்டடங்கள் கட்டுகிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்த காசுகள், இதனால் வந்த காசுகள் எல்லாவற்றையும் எடுத்து குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி புலம்பெயர் தேசங்களில் பினாமிகளின் பேர்களில் சொத்துக்கள் வைத்திருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. இதில் வந்து உண்மைத்தன்மை நிச்சயமாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி மீது பல்வேறுபட்ட விமர்சன கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியாக இருக்கிறது. அவர் வந்து உண்மையில ஊழல் செய்திருப்பதற்காக மக்கள் வந்து கூறுகிறார்கள். அவர் வந்து தான் வந்து எங்கேன்னு சொன்னால் 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் பகுதிகளெல்லாம் தான் வந்து வைத்திய அதிகாரியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து தன்னுடைய பேர் புகழுக்காக அல்ல தன்னுடைய பிரபல்யத்துக்காக சொன்னாலும் இந்த ஏழைகளாக இருக்கின்ற எங்களுடைய இளைஞர்கள் அந்த அவர்களுடைய 3 வருட உழைப்பை உறிஞ்சி அந்த உழைப்பை கொண்டு போய் எல்லாவற்றையும் தன்னுடைய புலம்பெயர் தேசங்களில் அல்லது வெளிநாடுகளில் வந்து சொத்துக்கள் ஆக்கி போட்டு தன்னுடைய எதிர்கால சந்ததி, தன்னுடைய எதிர்காலம், அதே மாதிரி எதிர்கால சந்ததியினருக்கு வந்து சொத்துக்களை உருவாக்கிவிட்டு இன்னமும் எங்களுடைய வடபகுதி இளைஞர்கள், எங்களுடைய வடபகுதி ஏழைகள் அவர்களுடைய ரத்தத்தை குடிப்பதற்காக அங்கே வந்து தன்னுடைய ஆயுள் காலம் பூராகும் அல்ல தன்னுடைய வேலை காலம் முடியும் வரையும் தான் இங்கே தான் ஆட்சி அமைத்து இருப்பேன் அல்லது இங்கே தான் தன்னுடைய வைத்திய தொழிலை செய்வேன் அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா இவரை பொறுத்தவரையில குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியை வேற எந்த ஒரு வைத்தியசாலையிலுமே போய் பணி புரிய முடியாது. என்ன காரணம் சொன்னா இவருடைய விஷயங்கள் தெரிஞ்சால் அங்கே இருக்கிற மற்ற வைத்தியர்களோ அல்லது வந்து சிற்றூழியர்களோ இவரை கலைத்து விடுவார்கள். இங்கே யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்கள் வந்து இவரோடு உடந்தையாக இருப்பதனால, இவருக்கு சார்பாக இருப்பதனால தான் இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுவதாக மக்கள் வந்து விமர்சனம் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்ப டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த 34 பேரை நீங்க வெளியில அனுப்பி அது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. ஏழைகளின் கண்ணீருக்கு என்றோ ஒரு நாள் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டி வரும். நாங்கள் இன்னும் இருக்க போறது கொஞ்ச நாள், 20 வருஷமோ 30 வருஷமோ இருக்க போறோம். இதுல வந்து சொத்து, காணி, பூமி எல்லாவற்றையும் சேர்த்து விட்டு அதுக்கப்புறமாக எங்களோட உயிர் போகின்ற பொழுது எங்களுக்கு அது பயமாக இருக்கும். இந்த சொத்தை யார் சுத்திக்கிட்டு போடுவான், இந்த சொத்துல வந்து யார் யார் பங்கு போடுவார்கள், எந்த பிள்ளை அடிபடுகிறதோ, எந்த பிள்ளை குத்துப்படுதோ, இப்படி பல்வேறுபட்ட கவலைகள் வருவதை விட இருக்கின்ற சொத்துக்களை வைத்துக்கொண்டு நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு. அதுதான் உண்மையும் கூட. நாங்கள் இன்றைக்கு இருக்கின்ற பொழுது எங்களுடைய தேவைக்கு போதிய அளவு, அதாவது வந்து ஒரு தூங்குறதுக்கு ஒரு இடம், சாப்பிட்றதுக்கான தேவையான உணவு, வாழ்வதற்கான போதிய பொருளாதாரம் இருந்தால் காணும். இருப்பதை வந்து மற்றவர்களுக்கு கொடுத்தோம்னு சொன்னால் அது என்றோ ஒரு நாள் அது திருப்பி எங்களுக்கு ஏதோ ஒரு வடிவில் கிடைக்கும். ஆனால் இதை விட்டுட்டு நாம் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால், என்னுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், பேரப்பிள்ளைகளின் பேரப்பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்து சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து உண்மையில கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதைத்தான் டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையினிட இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாக ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார். அந்த கருத்து வந்து இப்போ வந்து பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டம், அதனூடாக இந்த தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, சாவகச்சேரியினுடைய வைத்திய அதிகாரியாக இருக்கின்ற பொழுது கட்டிடம் ஒன்றுக்கு 400 மில்லியன்கள் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும், அதில் 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது, 400 மில்லியன் ரூபாவில் 200 மில்லியன் ரூபாவை வந்து பயன்படுத்தப்பட்டது என்றும், மிகுதி 200 மில்லியன் ரூபாவும் வந்து ஊழல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பொது வழியில வந்து குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. யார் சொல்லியிருந்தான்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக சாவகச்சேரி மருத்துவமனையில வந்து 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை அப்படி என்றும், சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க 5 ஆண்டு திட்டத்தில் கட்டுமான வேலைகள் நடைபெற்றது என்றும், அதனால வந்து இதற்கு என்று ஒரு தனித்திட்டம் போடப்படவில்லை என்றும், இதற்கான கட்டுமான வேலைகள் யாவும் கட்டிடங்கள் திணைக்களத்தின் ஊடாகவே விலை மனுக்கள் கோரப்பட்டு கட்டுமானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தகவல் உரிமை சட்டம் சொல்கிறது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2015ஆம் ஆண்டு 15 மில்லியனும், 2016ஆம் ஆண்டு 41.49 மில்லியனும், 2017ஆம் ஆண்டு 35.38 மில்லியனும், 2018ஆம் ஆண்டு 28.26 மில்லியனும், 2020ஆம் ஆண்டு 2 மில்லியனும், 21ஆம் ஆண்டு 2.6 மில்லியனும், 22ஆம் ஆண்டு 3.96 மில்லியனும், அதே மாதிரி திருப்பி 22ஆம் ஆண்டு 0.43 மில்லியனும் இப்படித்த மனங்கள் கொடுக்கப்பட்டதாகவும், இதனால வந்து இங்கே வந்து எந்த விதமான ஊழலும் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா தகவல் உரிமை சட்டத்தின் அடிப்படையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அதிகாரியாக இருக்கிற மிஸ்ஸஸ் அகிலன் அவங்க வந்து சைன் கையொப்பமிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொன்னது வந்து தகவல் பிள்ளைன்னு சொல்லி. ஆனா டாக்டர் அர்ச்சுனா சொல்றாரு, அடுத்த டிசிசி கூட்டம், அதாவது வடமாகாண அபிவிருத்தி கூட்டத்துல வந்து இது சம்பந்தமான முழு விஷயங்களையும் ஆதாரத்தோட நான் உடைக்கிறேன், கொண்டு வந்து நான் மக்களிடம் வெளியே கொண்டு வந்து காட்டுகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம் இப்போ இது எவ்வளோத்துக்கு சாத்தியக்கூறாகும்னு சொல்லி. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து உடனடியாக கிளிநொச்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கிளிநொச்சி மக்கள் வந்து போராட்டம் ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன காரணம் சொன்னா, அத்தியாவசியம் இல்லாத வகையில வந்து அல்லது வந்து மக்களுக்கு தேவையில்லாத வகையில வந்து மதுபான சாலைகள் வந்து கிளிநொச்சி நகரம் எல்லாம் வந்து அமைக்கப்படுவதாகவும், இது சம்பந்தமா உடனடியாக நிறுத்த வேண்டும் சொல்லி அங்கே இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் இதனால் பாதிக்கப்படுவதாகவும் கஷ்டப்படுகின்ற குடும்பத்தில் இருக்கின்ற எல்லாருமே வந்து பணத்தை கொண்டே மதுபான சாலையில கொடுத்துட்டு வருகிறார்கள். அதனால வந்து சாப்பிடுவதற்கு பிள்ளைகளுக்கு மனைவிக்கு வந்து சாப்பாடுக்கு வசதி இல்லாமல் இருப்பதாகவும் அதனால உடனடியாகவே வந்து இந்த மதுபான சாலைகள் நிறுத்த வேண்டும் சொல்லி களத்துக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா உடனடியாக வர வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனா உடனடியாகவே வந்து கிளிநொச்சி செல்கிறார். நாளை காலை 10 மணிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் உங்களுடைய முறைப்பாடுகள் எல்லாவற்றையுமே வந்து நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எழுதி கொடுக்க முடியும் அப்படின்றதும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கார். அதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. மட்டக்களப்பு கல்முனை வைத்தியசாலையில வந்து அங்கே வந்து அந்த ரத்தம் சுத்திகரித்து ஏற்றுகின்ற, அதாவது வந்து நீரிழிவு சலரோகம் உள்ளவர்களுக்கோ அல்லது வந்து அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்தம் சுத்திகரித்து ஏற்றுகின்ற மெஷின் வந்து பழுதாகி விட்டதாகவும் அதனால வந்து அந்த மெஷினில் வந்து 4 மெஷினில் வந்து 3 மெஷின் பழுதாகி விட்டது. 3 மாதங்களுக்கு மேலாக ஒரு மெஷின் மட்டும்தான் வேலை செய்கிறது. உடனடியாக வந்து அதனை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து கவனத்தில் கொள்ளுமாறு அங்கிருப்பவர்கள் வேண்டியதன் பிரகாரம் உடனடியாகவே டாக்டர் அர்ச்சுனா நாளை சுகாதார அமைச்சுடன் இது சம்பந்தமாக கருத்து சுகாதார அமைச்சுக்கு வந்து அதை அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போய் உடனடியாக அந்த மெஷினை வந்து எப்படியாவது திருத்துவது அல்லது அதுக்காக மாற்றீடு மெஷினை கொடுப்பது இப்படியான விஷயங்களை வந்து ஈடுபட போவதாகவும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியாக இவ்வாறான பிரச்சனைகள்ல வந்து டாக்டர் அர்ச்சுனா ஈடுபடுகின்ற பொழுது கிழக்கு மாகாணத்தில் வந்து அந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவரிடம் வந்து ஏற்கனவே மன்னிப்பு கோரி சொல்லியிருக்கிறார். நானும் வந்து கதைக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் கதைங்கோ, அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிற ஏழை மக்களுக்கு நாங்கள் நல்லதை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு உடனடியாகவே வந்து தீர்வு கிடைக்க வேண்டும் சொல்லி டாக்டர் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்திருக்கின்ற விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. பார்க்கலாம் எல்லா விஷயங்களும் எவ்வளவுக்கு சாத்தியக்கூறாகும் அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் அருவன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுங்க. நன்றி, வணக்கம்.